ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க பார்க்கலாம் இன்றைக்கி பிரியாணி இப்படி இந்த முறையில் எப்படி செய்வேன்னு சொல்லி. நல்லா உள்ளே நீட் நின்று வெட்டிக்கொள்ளுங்க. அது நல்லா பொரிய விடுங்க. பொரிய விட்டு தக்காளி சோல்ட்டு எல்லாம் போட்டுக்கணும். நல்லா கிண்டி விடுங்க. நல்லா ம தக்காளி பேஸ்ட் வர நல்லா கிண்டி விடுங்க. கிண்டி போட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடுங்க. அதுக்கு பிறகு வந்து மிளகாய்த்தூள், பிரியாணி மசாலா, பட்டை, ஏலக்காய், கிராம்பு அதெல்லாம் போட்டு நல்லா கிண்டி விடுங்க. போட்டு ஒரு யோகட் போடுங்க. யோகட் போட்டு நல்லா இன்னும் கிண்டி விடுங்க. கிண்டி விட்டுட்டு அதுக்கு பிறகு வந்து நம்ம ரெண்டு கப்பு அரிசிக்கு போதுமான ரெண்டு கப்பு தண்ணியை நாங்கள் போட்டுட்டு நான் புதினா மல்லி எல்லாம் போட்டு அதுக்கு போட்டு வெல்லம் தண்ணியெல்லாம் ஊற்றிட்டு அது கொஞ்சம் வற்றும் வரை நான் கொஞ்சம் சிக்கனை வேக வைக்கிறேன். சரியாக சிக்கன் வெந்ததுக்கு பிறகு இந்த மாதிரி எண்ணெய் மாதிரி மேலே வரும். அரிசியை போட்டு நாங்கள் அதே மாதிரி பழத்தில் வைக்க பாருங்கள். அருமையான ஒரு பிரியாணி, வீடே மணக்கும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். சரியாக அவ்வளோ அருமையான ஒரு பிரியாணி தான் இந்த பிரியாணி, சிக்கன் பிரியாணி. அதுக்கேற்ற ஒரு சலாத்தா கேரு, பச்சை உள்ளி, ப பச்சை மிளகாய், உள்ளி, புதினா.